M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income, life time free stay at resort, முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
அனைவருக்கும் வணக்கம். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை சம்பந்தமாக பல்வேறு செய்திகள் யூகங்களாகவும் அவதூறுகளாகவும் வதந்திகளாகவும் பரப்பிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆம்ஸ்ட்ராங் வீட்டுக்கு சென்று ஆறுதல் சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் அவர் ஆறுதல் சொல்றாரு, இன்னொரு பக்கம் திமுகவுடைய இணையதள வாசிகள் ஆம்ஸ்ட்ராங் குறித்து அவதூறுகளை பரப்பி கொண்டிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலையில பல்வேறு சந்தேகங்களை இவங்களே உருவாக்கி ஆம்ஸ்ட்ராங்கை ஒரு கட்ட பஞ்சாயத்துக்காரராக, ஒரு ரவுடியாக, ஒரு குற்ற பின்னணி கொண்டவராக போர்ட்ரேட் பண்றாங்க. இது குறித்து இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் கடுமையான தன் விமர்சனங்களை ஏழு கேள்விகளாக தொகுத்திருக்காரு. திமுகவில் சமூக நீதி ஒன்று இருக்கிறதா? வெறும் வாக்கிற்கு மட்டும்தான் சமூக நீதியா? நல்ல ஆட்சி வரணும், நான் கூட திமுக தான் ஓட்டு போட்டேன், அதுக்கு வெக்கப்படுறேன் என்ற ரேஞ்சுக்கு ப ரஞ்சித் திமுகவை கடுமையாக சாடி இருக்கிறார். உண்மையிலேயே திமுகவில் சமூக நீதி இருக்கிறதா? திமுக எதை நோக்கி பயணிக்கிறது? இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை எந்தெந்த வகையில தாக்கத்தை திமுக அரசுக்கு ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறதா இந்த காணொலி நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலைக்கு மாநில அரசுடைய சட்டம் ஒழுங்கு தோல்விதான் காரணம், தமிழ்நாடு காவல்துறையும் உளவுத்துறை தான் காரணம், தமிழ்நாடு அரசு தான் காரணம். அப்பட்டமாக தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்திருக்கிறது, சட்டம் ஒழுங்கு ஒன்று இல்லவே இல்லைங்க அப்படின்னு நாம சொன்னா அது அவதூறுன்னு சொல்லுவாங்க, அது வதந்தின்னு சொல்லுவாங்க. கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டுகளில் கொலை கம்மியா இருக்குன்னு சொல்லுவாங்க, சட்டம் ஒழுங்கு கட்டுப்பாடு இருக்குன்னு சொல்லுவாங்க, இரும்பு கரம் கொண்டு அடக்குவான்னு சொல்லுவாங்க, குற்றவாளிகளை தடுப்போம், குற்றத்தை தடுப்போம், குற்றவாளிகளை பிடிப்போம்னு சொல்லுவாங்க. நாம சொன்னாதானே அது அவதூறு, நாம சொன்னாதானே அது வதந்தி, நாம சொன்னாதானே அது பொய். தமிழ்நாடு அரசே சொல்லுது, தமிழ்நாட்டில் காவல்துறை சட்டம் ஒழுங்கு சரியில்லை, காவல்துறை சரியில்லை, இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை காவல்துறையின் தோல்வி என்று தமிழ்நாடு அரசே ஒத்துக்கொண்டு விட்டது. ஒத்துக்கிட்டதுனால தான் சென்னையினுடைய மாநகர ஆணையரையும் தமிழ்நாடு ஏடிஜிபியும் மாற்றிருக்கிறது. ஏடிஜிபியா இருந்த திரு அருண் அவர்களை மாநகர ஆணையராக சென்னை கமிஷனராக போட்டிருக்காங்க. சென்னை கமிஷனர் மாத்திட்டு அந்த ஏடிஜிபி பதவிக்கு டேவிட்சன் ஆசீர்வாதத்தை போட்டிருக்காங்க. அப்ப ஏடிஜிபியும் மாற்றப்பட்டிருக்காரு, கமிஷனரும் மாற்றப்பட்டிருக்காரு. அப்படின்னா ஏற்கனவே இருந்த காவல்துறையுடைய தோல்வி என்று தமிழ்நாடு அரசு ஒத்துக்கொள்கிறது. காவல்துறையின் தோல்வி என்றால் தமிழ்நாடு அரசு முதலமைச்சருடைய தோல்வி. ஏன்னா அவர் தான் ஹோம் மினிஸ்டர், அவருடைய கட்டுப்பாட்டு தான் காவல்துறை இருக்கிறது. கள்ளக்குறிச்சியில் அறுபத்தெட்டு பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போறான். கள்ளச்சாராயத்தை தடுக்க தவறியது மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட கண்காணிப்பாளர் தோல்வி என்று ரெண்டு பேருமே எஸ்பி கலெக்டர் ரெண்டு பேரும் மாற்றப்படுறாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? காவல்துறை அந்த இடத்துல தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதை அரசே ஒத்துக்குச்சு, ஏவாவேலு ஒத்துக்கிட்டாரு. அதே போல இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில காவல்துறை தோல்வி அடைந்திருக்கிறது என்று தமிழ்நாடு அரசே ஒத்துக்கொண்டதால் காவல்துறையை மாத்திருக்காங்க. ஒரு பிரச்சனை நடந்தா உடனடியாக அந்த இடத்துல கூடிய மாவட்ட ஆட்சியரை, கண்காணிப்பாளரை, ஏடிஎஸ்பியை, எஸ்பியை, டிஎஸ்பியை, இன்ஸ்பெக்டரை, எஸ்ஐயை, ஏட்டை, கான்ஸ்டபிளை டிரான்ஸ்ஃபர் பண்றீங்க. ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு முழுமைக்கும் பல்வேறு தவறு நடப்பதை அதுக்கு நாங்கள் யாரை டிரான்ஸ்ஃபர் பண்றது? நாங்கள் எப்போ உங்களை டிரான்ஸ்ஃபர் பண்றது? நாங்கள் எப்போ உங்களை பணி நீக்கம் செய்யறது, பணி நீக்கம் செய்யறது, இல்லை உங்களை தூக்கி ஆயுதப்படைக்கு எப்போ நாங்கள் மாத்துறது? ஒரு அதிகாரி தவறு செய்யறாரு, அவர் கட்டுப்பாடக்கூடிய பகுதியை அவர் சரியாக கண்காணிக்கல என்பதற்காக அவரை தமிழ்நாடு அரசு மாத்துறது என்றால் தமிழ்நாடு அரசே ஃபெயிலியரா போயிருச்சே. ஒட்டுமொத்தமான சமூக நீதியில ஒட்டுமொத்தமான நூத்தி முப்பத்தி மூணு கொலைகள் தமிழ்நாடு முழுக்க இந்த ஒரு மாசத்துல நடந்திருக்கிறது. அருவாள் கலாச்சாரம் தமிழ்நாடு முழுக்க பெருகிவிட்டது. இதை தன் கட்டுப்பாடு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் தோல்வி அடைஞ்சிருக்காரு. ஏங்க, விக்கிரவாண்டிக்கு உதயநிதி ஸ்டாலின் வராரு, பொன்முடி வராரு, கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் வராங்க, ஏவாவேலு வராரு, நேரு வராரு, துரைமுருகன் வராரு. ஏன் ஸ்டாலின் மட்டும் வரல? ஈரோடு கிழக்கு தொகுதியில காங்கிரஸ் போட்டிட்டுச்சு, நேரடியாக திமுக போட்டிடல. காங்கிரஸ்ல ஈவி கே இளங்கோவன், அதுவும் ஈவி கே இளங்கோவன் கருணாநிதி அவர்கள் குறித்து, ஸ்டாலின் அவர்கள் குறித்து அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல கூட்டணி பிளவு ஏற்படும் போது கடுமையான வார்த்தைகளை விமர்சிக்கக்கூடியவர். அவர் திமுக மேலே அவருக்கு நல்ல அபிப்பிராயம் இருந்து கிடையாது. அப்படிப்பட்ட ஈவி கே இளங்கோவனுக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு போன மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய சொந்த கட்சியில கட்சிக்காரன் நிற்கிறான். நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து பெரிய வெற்றி கிடைத்த பிறகு நடக்கக்கூடிய ஒரு தேர்தல் விக்கிரவாண்டியில, அந்த தேர்தலுக்கு ஏன் ஐயா ஸ்டாலின் வரலன்னா பயந்து கொண்டு வரல. அறுபத்தெட்டு பேர் கள்ளச்சாராயத்துல பக்கத்துல கள்ளக்குறிச்சி இறந்துக்கிறான். விக்கிரவாண்டிக்கு போனா கள்ளக்குறிச்சிக்கு ஏன் வரலன்னு கேட்பான். விக்கிரவாண்டிக்கு போனா கள்ளக்குறிச்சின்னு தலையை காட்டணும், அந்த வாக்குகளும் முக்கியம். அதனால இங்க போனா அங்க போனா அங்க போனா அசிங்கம், மக்கள் கேள்வி கேட்பான், மக்கள் கதறி அழுவான், டாஸ்மாக ஏன் மூடலன்னு சொல்லுவான், உங்க ஆட்சியில கள்ளச்சாராயத்தில் நாங்களாம் செத்து போயிட்டேன்னு கேள்வி கேட்பான், பத்திரிகையாளர் கேள்வி கேட்பான். இந்த கேள்விகளுக்கும் மக்களை பார்ப்பதற்கு பயந்து கொண்டும் கள்ளக்குறிச்சிக்கும் போல விக்கிரவாண்டிக்கும் போல. ஒரு பக்கம் ஒட்டுமொத்தமான இணையதள திமுக Dmk ஐடி விங்கு, இதுல வந்து அறிவு சார்ந்த ஐடி விங்கா, எது திமுக ஐடி விங்கா? அடுத்தவருடைய குடும்பத்தை பற்றி செத்தவன் கொன்னவன் திமுக காரனா இருந்தா செத்தவனை அசிங்கப்படுத்து அப்படிங்கிறது தான் திமுக இணையதள ஹைனாக்களுடைய ஃபார்முலா. அவ அந்த இறந்து போனவர் திமுக குறித்தோ கருணாநிதி குறித்தோ திராவிடம் குறித்தோ ஏதாவது நியாயமான கேள்விகளை தர்க்க ரீதியாக கருத்தியல் ரீதியாக பேசியிருந்தா செத்தாங்க. உடனே அவனை எப்படி அசிங்கப்படுத்துறது? ஏன்னா மரியாதைக்குரிய ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஓராயிரம் கேள்விகளை திமுக குறித்து கேட்டிருக்காரு. வன்னியரும் படையாட்சியும் ஒன்று சேர விடாம தடுத்து கொண்டிருப்பதே திராவிடம் தான். வன்னியருக்கு படையாட்சியும் படையாட்சிக்கு வன்னியரும் பகையாளி கிடையாது, பகையாளியா மாத்தி வச்சிருக்கீங்க. இந்த ரெண்டு சமூகமும் ஒன்றிணைந்து விட்டால் இது பெரும் அரசியல் சக்தியாக மாறிவிடும் என்பதனால இந்த ரெண்டு சமூகத்தையும் ஓட விட்டு வேடிக்கை பார்க்கிறது திராவிடம். அந்த திராவிடத்தை நாம் ஒழிக்க வேண்டும் என்று ஆம்ஸ்ட்ராங் பேசியிருக்காரு. சும்மா இருக்குமா திராவிட ஹைனாக்கள்?
அம்பேத்கர் தான் இந்த நம்முடைய நம்மளை படிக்க வைத்தது. இன்னைக்கு நம்ம பேனா பிடிச்சி எழுதுறோம், நாம ஒரு கலெக்டர் ஆகிறோம், நம்ம ஒரு தாசில்தார் ஆகிறோம், நம்ம ஒரு ஆர்ஐ ஆகிறோம், நம்ம ஒரு பேங்க்ல ஒரு ஆஃபீஸர் ஆகிறோம், நம்மளால் ஒரு பத்து குடும்பத்தை படிக்க வைக்க முடியுது, நாம் இன்னைக்கு கோட் சூட் போட்டிருக்கோம், பேண்ட் ஷர்ட் போட்டிருக்கோம் அப்படின்னா அதுக்கு காரணம் பாபா சாஹிப் அம்பேத்கர். அந்த அம்பேத்கர் புகைப்படத்தை கூட தமிழ்நாடு முதலமைச்சரோ தமிழ்நாட்டு அலுவலகங்களே வைக்கல. அம்பேத்கரை இந்த அரசாங்கம் புறக்கணிக்கிறது, திராவிடம் புறக்கணிக்கிறது, அந்த திராவிடத்தை நாம புறக்கணிக்கிறோம்னு சொல்லி மரியாதைக்குரிய ஆம்ஸ்ட்ராங் பேசியிருக்காரு. சும்மா இருக்குமா திராவிட ஹைனாக்கள்?
இது போல் ஒரு திமுக மாநாட்டில் பாபா சாஹேப் அம்பேத்கர் என்ற புகைப்படத்தை பார்த்துக்கிறீங்களா? இது போல் பேக்ரவுண்டில் எதனா புகைப்படத்தை பார்த்துக்கிறீங்களா? அண்ணா அறிவாலயத்தில் பார்த்துக்கிறீங்களா? இது முதலமைச்சராக இருக்கக்கூடிய தலைக்கு மேலே அவர் ஃபோட்டோ எதனா பார்த்துருக்கிறீங்கன்னா கிடையவே கிடையாது. ஏன்னா பாபா சாஹேப் அம்பேத்கரை புறக்கணிக்கிறாங்க.
கூட்டணி கட்சி அப்படிங்கிற பேர்ல பட்டியல் சமூகத்திலே பிறந்த தலைவர்கள் அந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களை திமுக அழைச்சிட்டு போறது குறித்தும் ஆம்ஸ்ட்ராங் பேசியிருக்காரு. நான் எங்க அப்பா திமுக இருந்தாரு, திமுக சரியில்லைன்னு சொல்லி தான் நான் ஒரு அமைப்பு தொடங்கினேன், நீ மீண்டும் என்னை திமுக கூட்டு போறேன்னா எதுக்கு நீ எனக்கு தலைவனா இருக்கணும்னு சொல்லி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு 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 அடிமட்ட அரசியலை மிக தெளிவாக புரிந்து கொண்டு திராவிடம் குறித்தும் இந்த திராவிட அரசியல் குறித்தும் திராவிட சித்தாந்தம் குறித்தும் மிக நேர்த்தியாக புரிஞ்சு வச்சிருக்காரு. அவர் வந்து வன்னியர் பறையர் ஒற்றுமை மட்டும் பேசல, ஒட்டுமொத்தமான அம்பேத்கரிய கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டு ஒரு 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 வாழ்க்கையை வாழ்ந்திருக்காரு, நல்ல வாழ்க்கையை வாழ்ந்திருக்காரு. செய்கிற உதவிகள் வெளியே தெரியக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்து கொண்டு பலாயிரக்கணக்கான பேரை படிக்க வச்சிருக்காரு. படிக்க வச்சது மட்டும் இல்லாமல் வேலை வாங்கி கொடுத்துருக்காரு. நல்ல ஒரு ஓவியனா அவனை சிறந்த ஓவியனாக மாற்றணும், நல்ல பாடுறானா சிறந்த பாடகராக மாற்றணும், நல்ல நடனமாடுறானா சிறந்த ஒரு டான்ஸ் மாஸ்டராக மாற்றணும்னு சொல்லி அந்த சமூகத்தில் பிறந்த எல்லாரையும் தூக்கி விடுறதுல பெரிய பின்பு வந்திருக்காரு. இன்னைக்கு ரஞ்சித்துடைய அறிக்கையை பார்க்கும்பொழுது அவரை பார்த்தா நான் வளர்ந்தேன், அவர் இல்லாமல் என் வாழ்க்கையே இல்லை, இனி என்ன செய்ய போறேனே தெரியல, ஆனாலும் அம்பேத்கருடைய வரியில நான் பயணிப்பேன் அப்படின்னு ரஞ்சித் அவர் சொல்றாரு. ரஞ்சித்தை வந்து இந்த அளவுக்கு உருவாக்கியதுல மிகப்பெரிய பின்னணியாக ஆம்ஸ்ட்ராங் இருந்தார் என்பதே ஆம்ஸ்ட்ராங் இறந்த பிறகுதான் ரஞ்சித்தை ரிவீல் பண்றாரு. ஆம்ஸ்ட்ராங் இறந்த பிறகுதான் செய்தி வெளிவருது. ஏன்னா செய்த உதவியை வந்து யார்ட்டையும் சொல்லக்கூடாது என்று ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி இசைவாணி அப்படிங்கிற ஒரு பாடகர் சொல்றாங்க. ஒரு மிகச்சிறந்த பாடலை பாடக்கூடியவங்க இந்த பெரிய கரி அப்படிங்கிற பாட்டெலாம் வந்து பெரிய அளவில் அவங்க ரீச் பண்ணாங்க. அந்த கேஷ்லெஸ் கலெக்ஷன் அந்த அந்த டீமையே அவர் தான் உருவாக்கியிருக்காரு. தெருக்கூத்து அறிவையே அவர் தான் உருவாக்கியிருக்காரு, ரஞ்சித்தை உருவாக்கியிருக்காரு. இன்னைக்கு ரஞ்சித்லேருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு இயக்குநர்கள் படம் எடுத்துட்டாங்க. அத்தனை பேரையும் பின்புலமாக நின்று பொருளாதாரமாக ஒரு பா பாதுகாப்பாக இது போன்ற படங்களை எடுக்கும்பொழுது மிகப்பெரிய சவால் இருக்கும். அந்த சவால்கள் இருந்து அவங்களை தற்காத்து கொடுத்தது ஆம்ஸ்ட்ராங் லீகலா. அப்படிப்பட்ட ஒருத்தரை வந்து படுகொலை செய்யும் பொழுது அவங்க தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்துவாங்க, அரசை கேள்வி கேட்பாங்க, ஆட்சியாளரை கேள்வி கேட்பாங்க, காவல்துறை கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேட்பவர்களை அசிங்கப்படுத்துவது திமுகவுடைய ஐடி விங். வாதத்தில் தோற்பவன் அவதூறை கையில் எடுப்பாங்கிற மாதிரி யார் திமுகவை நோக்கி கேள்வி கேட்கிறானோ, யார் திமுக அரசை நோக்கி கேள்வி கேட்கிறானோ அவனுடைய கேரக்டரை அசாசினேட் பண்றது, அவனுடைய ஒழுக்கத்தை கேள்விக்குறியாக்குறது. அப்படிதான் இன்னைக்கு ரஞ்சித்தை குறித்து கதறி கொதறி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் ஒரு பக்கம் அடிச்சிட்டு இருக்காங்க. இது அபிஷியலான திமுகவுடைய ஐடி விங்கு.
ஒரு ஒரு ஒட்டுமொத்த இந்தியா முழுக்க ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கான கண்டனங்கள் எழுந்து கொண்டிருக்கிறது. டெல்லி வீதிகளில் போராடுறாங்க, பஞ்சாப்ல போராடுறாங்க, உலகம் முழுமைக்கும் இந்த செய்தி பெரும் செய்தியாக மாறியிருக்கிறது. ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர், கிட்டத்தட்ட சட்டமன்ற தேர்தலில் போட்டி போட்டவர், ஒரு அவருடைய வழக்குகள் எல்லாமே இப்போ குவாஸ் செய்யப்பட்டுச்சு. அவர் எதுக்கும் நிலுவையில் எந்த வழக்கும் இல்லை. அவருக்கான குற்ற பின்னணிகள் இருந்தாலும் கூட அந்த குற்ற பின்னணிலாம் போக்கிட்டு இவர் ஒரு இன்னைக்கு நேரடியான அரசியல் களத்தில் நின்றுருக்காரு. அப்படிப்பட்ட ஒருத்தருக்கே பாதுகாப்பு இல்லைன்னா சாமானிய மனிதன் எனக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு அப்படிங்கிற கேள்வியை ஒவ்வொருத்தரும் கேட்குறான். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியோட அறிக்கையில கூட தேனியில் ஒருத்தர் கொலை செய்யப்படுறாரு, புதுக்கோட்டையில் ஒருத்தர் கொலை செய்யப்படுறாரு, சேலத்தில் ஒருத்தர் வெட்டப்படுறாரு, இந்த பக்கம் கடலூரில் ஒருத்தர் வெட்டப்படுறாரு அப்படின்னா நாம தான் நம்மளை பாதுகாத்துக்கணும், இந்த விடியா திமுக அரசு நம்மளை பாதுகாக்கணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அவர் சொல்றதுல எந்த தவறும் இல்லை. பாரஞ்சித்துடைய மெட்ராஸ் படத்தில் ஒரு வசனம் வரும், உன்னையும் உன் அப்பனையும் நம்பித்தான் நாங்கள் வந்து நாசமா போயிட்டோம் அப்படின்னு. இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் அந்த வீட்டில் உட்கார்ந்துருக்கும் போது அந்த புகைப்படத்தை எடுத்து போட்டு தான் ஒட்டுமொத்தமான ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆதரவாலும் பரப்புறாங்க. உன்னையும் உன் அப்பனையும் நம்பித்தான் நாங்கள் நாசமா போயிட்டோம், இன்னும் எத்தனை பேரை இந்த சுவர் பழிவாங்கிறது போகுதோ அப்படிம்பாங்க. அப்படி இந்த திராவிடம் அப்படிங்கிற சுவர் இன்னும் எத்தனை ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களை பழிவாங்க போகிறதோ. சாமானிய மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? திருமாவளவனும் அந்த கேள்வி கேட்டிருக்காரு. தலித் சாதாரண தலித்திலிருந்து தலித் தலைவர்கள் முதற்கொண்டு நீங்க பாதுகாப்பு இல்லைங்கிறாரு. கூட்டணியில் இருக்கக்கூடிய அவரே சொல்றாரு. ஏன்னா இங்க எல்லாருக்குள்ளேயும் ஒரு சாதி அழுக்கு திமுகக்குள்ள ஏறி உட்கார்ந்துருக்கு. சாதி அழுக்கு, அந்த சாதி அழுக்குனால தான் டிஆர் பாலுவும் தயாநிதி மாறனும் வெளியே வந்துட்டு நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவங்களா சொல்லுதையா, நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவங்களா அப்படின்னு கேட்டதுக்கான காரணம் அவங்களுடைய சாதி அழுக்கு. ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு வரதராஜமணி நீதிபதி ஆயிருக்காருன்னா அது திராவிடம் போட்ட பிச்சை என்று ஆர் எஸ் பாரதி பேசுறது, இப்பொழுது திராவிடம் போட்ட பிச்சை மருத்துவர் படிச்சது அப்படின்னு சொல்றது, இது எல்லாமே ஒரு சாதி அழுக்கு தான். என் வீட்டில் கார் டிரைவர் கூட அருந்ததியர் தான், என்ன குளிப்பாட்டுறது கூட அருந்ததியர் தான், என்ன தூய்மைப்படுறது கூட அருந்ததியர் தான் அப்படின்னு இந்த திராவிட இயக்க தலைவர்கள் சொல்றதுக்கான காரணம் அவங்களுடைய சாதி அழுக்கு. திராவிட கருத்தியலுக்கு ஆதரவாக ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் நின்றிருந்தாருன்னா கருணாநிதி தான் சிறந்த தலைவர், பெரியாரை போல உண்டா, எங்களை படிக்க வச்சது பெரியார் தான், நாம பேண்ட் சட்டை போடுறதுக்கு காரணம் பெரியார் தான், நாங்க எழுத படிச்சதுக்கு காரணம் பெரியார் தான், எங்களை கலைஞர் தான் எங்களை வந்து கைப்பிடிச்சு கூட்டு போனாரு, திராவிடம் இல்லை என்றால் எங்களுக்கு சுயமரியாதை, பகுத்தறிவு, தன்மானம், ஒழுக்கம் எதுவுமே அடைஞ்சிருக்காது, எனக்கு தமிழ் சொல்லி கொடுத்ததே கலைஞர் கருணாநிதி தான் அப்படின்னு பேசியிருந்தார்னா ஆம்ஸ்ட்ராங்கு இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங்குக்கு வந்து வீதிக்கு வீதி திமுகவே இறங்கி வந்து பேனர் அடித்து போஸ்டர் ஒட்டி வீரவணக்கம் செலுத்தி ஒட்டுமொத்தமான சமூக வலைதளங்கள் முழுக்க ஆம்ஸ்ட்ராங்கை கொண்டாடி தீர்த்திருப்பாங்க. ஆனால் ஆம்ஸ்ட்ராங் அப்படியே நேர் எதிராக நின்றுட்டார். திராவிட கருத்தியலுக்கு நேர் எதிராக உண்மையை பேசிட்டார், அதை கொஞ்சம் உரக்க பேசிட்டார். அந்த ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கு, பட்டியல் சமூக மக்களுக்கான புரிதலை ஏற்படுத்தினார். ஒரு பெரும் கூட்டத்தை இந்த திராவிட கருத்திலிருந்து திருப்புவதற்கு முயற்சி பண்ணார். அதனால பெரியார், கலைஞர் எல்லாம் ஓகே தான். ஆனா அம்பேத்கரை ஈரோட்டில் அம்பேத்கர் இறந்து பதிமூணு வருஷம் கழிச்சு தான் பெரியார் இறக்குறாரு. அந்த பதிமூணு வருஷத்துல ஈரோட்டில் ஒரு சிலையை கூட பெரியார் அம்பேத்கருக்கு வைக்கல. இதுதான் அம்பேத்கரை திராவிட இயக்கம் ஏற்றுக்கொண்ட லட்சணங்கிற உண்மையை ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் போட்டு உடைச்சிருக்காரு. இது யாருமே சொல்லாத செய்தி, எந்த தலைவர்களும் பேசாத செய்தி. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடு முழுமைக்குமே அம்பேத்கர் குறித்து பெரிய அளவில் பெரியார் பேசல. அம்பேத்கரை தத்துவங்களை களவாண்டு கொண்டு பெரியார் பேசியிருக்காரு, ஆனால் அம்பேத்கரை பத்தி பேசலைங்கிறத ஆம்ஸ்ட்ராங் மறைமுகமாக சொல்லிட்டாரு. சும்மா இருக்குமா திராவிட ஹைனாக்கள்?
ஆனால் இங்கே பெரியார் மண்ணு, சமூக நீதி மண்ணுன்றாங்க. பாபா சாஹேப்பை புறக்கணிக்கிற ஒரு திராவிட மாடலாகுது. அப்படியாப்பட்ட திராவிட கட்சியை நம்ம புறக்கணிச்சே ஆகணும். திராவிட கட்சியை புறக்கணிச்சே ஆகணும்.
அந்த கேள்வியை மட்டும் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கேட்கல, அண்ணன் சீமான் அவர்கள் கேட்ட கேள்வியும் அவர் கேட்டிருக்காரு. அவர் மேடையில் கேட்டிருக்காரு. தனித்தொகுதியா பெரம்பலூர் இருக்க வரைக்கும் ஆராசாவை அங்க நிப்பாட்டினீங்க, பெரம்பலூர் பொது தொகுதி ஆனோன்னு பெரம்பலூரை பூர்வீகமாக கொண்ட ஆராசாவை ஏன் நீலகிரி கொண்டு போனீங்க என்ற கேள்வியை கேட்டார். அதைத்தான் வந்து வேறு வடிவத்தில் ஆம்ஸ்ட்ராங் கேட்டிருக்காரு. நீங்க உங்க கட்சியிலே இருக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த அறிவாளி ஆராசா, அவரை ஏன் உங்க கட்சியில பொதுச் செயலராக்கல? ஏன் ஒரு பறைய சமூகத்தை சார்ந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருத்தன் திமுகவில் வர முடியாது, மேலே வர முடியாது, திமுகவில் வந்து கருணாநிதி, கருணாநிதிக்கு பிறகு ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி தான் வர முடியும்னா இதுதான்டா சனாதனம். அப்பனுக்கு பிறகு மகன், மகனுக்கு பிறகு பேரன், அவனுக்கு பிறகு இன்பநிதி, துன்பநிதி, துயரநிதி, துக்கநிதி இப்படி வருதுன்னா இதுக்கு பேரு தான் சனாதனம் என்று ஒட்டுமொத்த திராவிடத்தையும் சுக்குநூறா போட்டு உடைச்சிருக்காரு. சும்மா இருக்குமா திராவிட ஹைனாக்கள்?
பார்லிமெண்ட்ல கூட பெஸ்ட் ஸ்பீக்கர் ராஜா. அவ்வளவு அறிவு இருக்கிற ராஜா திமுக கட்சியில ஒரு பொதுச் செயலாளர் ஆக முடியுமானா முடிய முடியாது. அந்த கட்சிக்கு தலைவராக முடியும்னா முடிய முடியாது. கட்சியுடைய பொருளாளர் ஆக முடியும்னா முடிய முடியாது. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய கருணாநிதிக்கு அடுத்தது இன்னைக்கு அந்த கட்சிக்கு தலைவரா வந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா ஸ்டாலின். ஸ்டாலினுக்கு அடுத்தது யார் வருவார்? இதான் சனாதன கோட்பாடு. மாற்றத்தை விரும்பாத, மாற்ற முடியாது.
இப்ப கூட முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் எதுக்கு போயிருக்காருன்னா, அந்த சமூக மக்கள் கொஞ்சம் கொதி நிலையில் இருக்காங்க. அது ஒரு பெரும் கூட்டம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் படையாட்சிக்கு பிறகு பறையர் சமூகம் தான் பெரும்பான்மையான வாக்குகளை இருக்கக்கூடிய ஒரு சமூகம். அந்த வாக்கு போயிடக்கூடாது, அது நாடா சட்டமன்ற தேர்தல் தாக்கத்தை ஏற்படுத்திடக்கூடாது. என்னதான் நம்ம வந்து அந்த சமூகத்துக்கான தலைவர்கள் நம்ம கூட இருந்தாலும் கூட அந்த வாக்கு போயிடக்கூடாது என்பதனால மட்டும்தான் ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்திற்கு போய் வீட்டில் உட்கார்ந்துருக்காரு ஒழிய, மற்றபடி உளமாற அந்த ஆம்ஸ்ட்ராங் மீது கொண்ட, அவர் செய்த பணியின் மீது கொண்ட அவருடைய செயல்களுக்காக போய் முதலமைச்சர் ஸ்டாலின் போகலை. அப்படி போயிருந்தா முதல் நாளே போயிருப்பாரு. ஆம்ஸ்ட்ராங்குக்கு அவருடைய இடத்திலேயே புதைக்கிறதுக்கு பெரம்பூர் பகுதியிலே அனுமதி கொடுத்துருப்பாங்க. முறைப்படி அவங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்துருப்பாங்க. விஜயகாந்துக்கு அவருடைய அவருடைய மண்டபத்தில் புதைக்க இடம் கிடைக்கும் பொழுது ஏன் இவருக்கு ஏன் இவருடைய இவருடைய கட்சி ஆஃபீஸில் ஏழாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் அவருக்கு சொந்தமாக இடம் இருக்குது, அந்த அவர் பேர்ல இருக்குது, அதில் அவருக்கு புதைக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கலாம். அதை கூட கொடுக்க கூடாமல் நடத்தியது திராவிடகம் நாடகம் என்று நான் சொல்வதை விட இயக்குனர் ரஞ்சித் சொல்றார்.
திமுகவில் இருந்து கொண்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக, பட்டியல் சமூக மக்களுக்காக, விளிம்பு நிலை மக்களுக்காக நான் அரசியல் பண்றேன் அப்படின்னு சொல்ற ஒவ்வொருத்தருக்குமான கேள்வியைத்தான் இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் கேட்டிருக்காரு. திமுக உட்கார்ந்து கொண்டு நீ சமூக நீதி பேசுறது என்பது வெறும் வாக்கிற்கு மட்டும்தான். உண்மையிலே திமுக இருந்து கொண்டு உன்னால் சமூக நீதி பேச முடியாது. திமுகவில் சமூக நீதிக்கு திமுக முதல்ல என்னையா சம்பந்தம் இருக்கு? நீ எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா என்று வன்னியரசை பார்த்து கருணாநிதி கேட்டார்னு பொது இடத்துல வன்னியரசு சொன்னாரு சொன்னாரு. ஆனா அதையும் சகித்து கொண்டு திமுக இருக்கான். இன்னைக்கும் திமுக கூடிய ஒன்றிய செயலாளர்கள்ல ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் பெரும்பான்மையே கிடையாது, எல்லாம் ஆதிக்க சமூகம் தான். திமுக கூடிய எழுபத்தி நாலு மாவட்ட செயலாளர்கள்ல விளிம்பு நிலை ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் எத்தனை பேர்னு எண்ணி பார்த்தா திமுகவுடைய சமூக நீதி பல் இழிச்சிரும். திமுகவுடைய வேட்பாளர்கள்ல, திமுகவுடைய மாமன்ற உறுப்பினர்கள்ல, திமுகவுடைய கிளை பொறுப்பாளர்களை எத்தனை பேர் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் என்று எண்ணி எழுதி பார்த்தா திமுகவுடைய சமூக நீதி பல் இழைச்சிரும். இதே கேள்வி ஆம்ஸ்ட்ராங் கேட்டிருக்காரு. நீ சென்னையில மேயர் பதவி கொடுக்கறதுலாம் ஓகே தான், தாம்பரத்தில் கொடுக்கறது ஓகே தான், சென்னையில எதிர்ப்பு இருக்காது, கோயம்புத்தூர்ல ஒரு பட்டியல் சமூகத்தை நீ மேயர் ஆக்கிருவியா, மதுரையில் ஆக்கிருவியா, திருச்சியில் ஆக்கிருவியா, கோயம்புத்தூர்ல ஆக்கிருவியா? அங்க கொடு, கடலூர்ல கொடு, நீ அங்க கொடுத்துட்டு பேசு சமூக நீதினு. அதுதான் சமூக நீதி, அதுதான் சமத்துவம். நீ சென்னையில கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றது சமூக நீதி இல்லை. சென்னையில எதிர்க்க மாட்டேன்னா பெரும்பான்மையா இருக்காங்க, எதிர்க்க முடியாது, அங்க போய் கொடுத்து பேசு அப்படின்னு அந்த கேள்விகளை ரொம்ப ஆழமாக பேசியிருக்காரு. திராவிட கருத்தில சுக்கு சுக்காக உடைச்சிருக்காரு. சொல்லப்போனா ஆம்ஸ்ட்ராங்குடைய பேச்சுகள் வந்து பொது வழியில பெரிய அளவில் எடுத்து பரப்பப்படலை. அவர் இறந்த பிறகு துரதிருஷ்டவசமாக அதெல்லாம் வெளியே வருது, இறந்த பிறகாது வருது.
இந்த மாற்றம் யாரால வந்தது? இந்த பேனா யாரால வந்தது? இந்த பேங்க் எக்ஸாம் எழுதி ரிசர்வேஷன் யாரால வந்தது? இந்த வேலை வாய்ப்பு யாரால வந்தது? இந்த பத்து பேருடைய பர்சனாலிட்டி யாரால வந்ததுன்னா பாபா சாஹேப் அம்பேத்கரால வந்தது. அந்த தத்துவம் தான் போய் மக்கள்கிட்ட சொல்லணும்.
எப்படி பழனி பாபா போன்றவர்கள் இறந்த பிறகு அதிகமாக கொண்டாடப்பட்டார்களோ, இருக்கும்போது அவர் பேச்சை வந்து பெரிதாக மக்கள் வந்து எடுத்துக்கொள்ளாமல் அவர்களை புறக்கணித்தாரோ, அப்படி ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வந்து இறந்த பிறகு பொது சமூகம் கொண்டாட ஆரம்பிச்சிருக்குது. வெறும் ஒடுக்கப்பட்ட சமூகம் மட்டுமல்ல, பறையர் சமூகம் மட்டுமல்ல, பட்டியல் சமூகம் மட்டுமல்ல, பொது சமூகம் ஆம்ஸ்ட்ராங் இன்னைக்கு வந்து ஒரு பொது தலைவராக பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறது. அவருடைய கருத்துக்கள் சரிதான். அவர் தமிழர் ஒற்றுமை குறித்து பேசியிருக்காரு. அவர் வந்து வட மாவட்டங்களில் கூடிய இரண்டு சமூக ஒற்றுமை குறித்து பேசுறாரு, மனிதநேயம் பேசியிருக்காரு, அம்பேத்கர் கருத்தையெல்லாம் முழுமையாக இருக்காரு. ஒரு வார்த்தையை ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கேட்டார், எனக்கு உண்மையிலே அது அது குறித்த ஒரு மீண்ட ஒரு கேள்வி எழுந்தது. தென் வட மாநிலங்களில் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய எஸ்சியா இருக்கட்டும், பிசியா இருக்கட்டும், பட்டியல் சமூகமாக இருக்கட்டும், இல்லை பொது ஓபிசியா இருக்கட்டும், ரெண்டு பேர் வீட்லையுமே நீங்கள் மகாத்மா பூலேவுடைய போட்டோவை பார்க்க முடியும், அம்பேத்கருடைய போட்டோவை பார்க்க முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார் தாண்டி யாருடைய வீட்லையும் நீங்கள் வந்து அம்பேத்கர் பற்றி பார்க்க முடியாது. அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்திருந்தாலும் கூட அவர் அதிகமாக போராடியது, இடஒதுக்கீட்டுக்காக போராடியது எல்லாமே பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்காக தான், ஓபிசிக்காகத்தான். இன்னைக்கு ஒரு தேவர் தாசில்தார் ஆகிறாரு, ஒரு கவுண்டர் கலெக்டர் ஆகிறாரு, ஒரு நாடார் வந்து ஒரு உயர் பதவிக்கு போறாரு அப்படின்னா அது அம்பேத்கர் கொடுத்த உரிமை, அவருடைய இடஒதுக்கீட்டால் அவருடைய போராட்டத்தால் கிடைத்த பலன் என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியாத உண்மை. உண்மையிலே இடஒதுக்கீடு குறித்த, இந்த கோட்டா குறித்த, இந்த ரிசர்வேஷன் குறித்த சரியான புரிதலை எந்த அரசியல் தலைவர்களும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலை. ஆனால் சீமானவர்கள் வந்து பல மேடைகளில் பேசுறாங்க. ஆனால் ஆட்சியாளர்கள், ஆண்டவர்கள் இதை கொண்டு போய் சேர்த்திருந்தா அம்பேத்கர் மீதான அந்த பிம்பமே உடைஞ்சிருக்கும். அவர் பொது தலைவராக, இந்தியாவுக்கான ஆகச்சிறந்த தலைவராக கொண்டாடப்பட்டிருப்பார். அப்படி கொண்டாடப்படணும். அதை ஆம்ஸ்ட்ராங் பேசுறாரு. அப்போ பெரியார், அண்ணா, கலைஞரை கொண்டாடக்கூடிய இவங்களுக்கு எரிச்சல் வரத்தானே செய்யும்.
ஒரு ஷெட்யூல் காஸ்ட் மக்கள் வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா பேக்வேர்டு கிளாஸாக இருக்கக்கூடிய சத்ரபதி சாகோ மகராய், மகாத்மா புலே படம் இருக்கும், எல்லார் வீட்லேயும் இருக்கும். பேக்வேர்டு கிளாஸ் வீட்டில் மகாராஷ்டிராலாம் போனால் எல்லார் வீட்லேயும் இருக்கும் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய படம். ஆனால் இங்கே
கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய விசிகாவுடைய கொடிக்கம்பங்கள் திமுகவில் வெட்டப்படுகிறது. கொடியேற்றக்கூடாதுன்னு சொல்றாங்க. எதுக்கு? அந்த கட்சியில் இருக்கவங்க ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பதனால திமுக அவங்களையும் தீண்டாமையை தான் பார்க்குது. அதே சேலம் திருமலகிரியில திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞனை தகாத வார்த்தையில பேசுறாரு. உள்ள போயிட்டு மூணு நாள்ல பிசிஆர்ல வெளியே வராரு. திமுகவுடைய சமூக நீதி இதுதான். திமு இதே ஒடுக்கப்பட்ட சமூகத்தில், பட்டியல் சமூகத்தில் வெற்றி பெற்ற ஊராட்சி மன்ற தலைவர்கள், கவுன்சிலர்கள், வார்டு மெம்பர்கள் திமுகவுடைய அதிகார வர்க்கத்தால் எப்படி நடத்தப்படுறாங்கிறது தமிழ்நாடு முழுமைக்கும் எல்லாருக்கும் தெரியும். உட்கார்ந்து சேர் கூட கொடுக்கறது இல்லை. ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தால் அவங்கள வந்து மதிக்கிறது கூட கிடையாது. அவங்க பெண்ணாக இருந்தால் சுத்தமாக மதிக்கிறது கிடையாது. ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருந்தவங்க கடலூரில் விசிகா நின்று ஜெயிச்சிருச்சு. ஆனால் துணை மேயராக வருவதற்கு, சேர்மனாக வர்றதுக்கு விட மாட்டாங்க. நீ எப்படி வர்றது அப்படின்னு ஜெயிச்ச பிறகு அவங்களுக்கு கூட்டணிக்குன்னு ஒதுக்கப்பட்ட தொகுதிகளில் கூட ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த விசிகாவை சார்ந்தவர்களை மேலே ஏற விடாம மீண்டும் சண்டை போட்டு திமுக அந்த இடத்தை பறித்தது. ஏன்? திமுகவுடைய சாதி வெறி. ஆயிரத்தி தொள்ளாயிரம் காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நாங்கள் ஆலய நுழைவு நடத்தினோம்னு பேசக்கூடியவங்க, வைக்கம் வீதிகளில் போய் நடப்பதற்கு நாங்கள் போராடினோம் என்று பேசக்கூடியவங்க, இன்னைக்கு இருபத்தோராம் நூற்றாண்டு கடைசியில ஸ்டாலின் ஆட்சியில், திராவிட மாடல் ஆட்சியில், விடியல் ஆட்சியில் மேல்பாதி கிராமத்துக்குள்ள ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் கோயிலுக்கு போக முடியல. உண்மையிலே அந்த இடத்துல ஐயா ஸ்டாலின் போய் நின்றிருந்தா, வாங்க ரெண்டு பேர் வாங்க, படையாச்சி வாங்க, பறையர் வாங்க, நான் வரேன், யார் மறிக்கிறான்னு பார்ப்போம், எந்த வன்னியர் மறைப்பார், எந்த படையாச்சி தடுப்பார், வாங்க எல்லாரையும் கூடி வச்சு உட்கார்ந்து பேசுவோம் அப்படின்னு அவர் நின்றிருந்தா தடுத்திருப்பாங்களா? விடமாட்டேன்னு சொல்லுவாங்களா?
ஒரு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் கூட்டி போயிருக்கலாமே, அவர் வேண்டாம், உதயநிதி ஸ்டாலின் போய் நின்றுருந்தா கூட ரெண்டு சமூகமும் உள்ள கூட்டு போயிருக்க முடியும். ஆனால் அதை செய்வதற்கு ஆளுமைத்தன்மையும் இல்லை, அதுக்கான நோக்கமும் இல்லை. அப்பவும் பட்டியல் சமூகத்தை, ஒடுக்கப்பட்ட சமூகத்தை, குறிப்பாக பறையர் சமூகத்தை வாக்குக்காக மட்டுமே திமுக பயன்படுத்துகிறது என்ற ரஞ்சித் அவர்களுடைய அந்த சொல்லாடல்ல எந்த பிழையும் இல்லை. வெறும் வாக்குக்கு மட்டும்தான் திமுகவின் சமூக நீதி.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.